Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா Sunday special தான் பார்க்க போகிறோம். என்ன ரெடி ஆகிருக்குன்னா சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு, தோசை சுட்டு வச்சாச்சு, சாம்பார், மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா லெமன் சாதம், முட்டை கிண்ட போகிறோம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதான்.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி மாவு எல்லாமே இந்த மாதிரி சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா சப்பாத்தியுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு முட்டையை இதுக்கு மேலே உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றிட்டு காரப்பொடியும் தேவையான அளவு காரப்பொடியும் தேவையான அளவு உப்பும் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முட்டை சப்பாத்தி ரெடி பண்ணும்போது நமக்கு சைடு குழம்பு எதுவுமே தேவையில்லை. இதுவே ரோல் பண்ணிவிட்டு பசங்க சாப்பிட்றதுக்கு என்ஜாயாக ஃபுல்ஃபில்லாக சாப்பிடுவாங்க. மார்னிங் வந்து இந்த மாதிரி 2 சப்பாத்தி முட்டை சப்பாத்தி ரெடி பண்ணி கொடுத்துட்டோன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சுற்றி ஆயில் விட்டுக்கலாம். லைட் லைட்டாக அப்படி திருப்பி விட்டு மாற்றி போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பராக டேஸ்டியான எம்மியான முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இன்னொரு சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். 2 பேருக்கும் ரெடி பண்ணிவிட்டு ஒன்றாவே கொடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது சைடிஷ் எதுவுமே செய்ய தேவையில்லை. இதுலேயே காரம் உப்பு எல்லாமே சேர்ந்து போட்டு நம்ம பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி Sunday special இது தான், முட்டை சப்பாத்தி தான். நடுசில் கட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா ஏதாவது வேகாமல் இருந்தால் கூட வெந்துடும். ரெண்டு பக்கமும் வேக வச்சு கொடுத்துக்கலாம்.
எப்படி இருக்குது சாப்பிட்றதுக்கு?
ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை நல்லா பெஞ்சிட்டே இருக்குது. இப்போ மழைக்கு ஏதமாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு பசங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. பண்ண ஆரம்பிக்கலாம். கார்ன் சிப்ஸ் தான் வாங்கி வச்சுருக்கு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் வந்து சூடு பண்ண வச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம்.
கடாயில் ஆயில் சூடு பண்ண வச்சுக்கோங்க. இது சனிக்கிழமை சாயந்தரம் போல் பசங்க ஏதாவது மழை டைம் வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. சட்டுன்னு வீட்டில் பார்த்தீங்கன்னா கார்ன் சிப்ஸ் இருந்தது, ஃப்ரை பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணது. இன்றைக்கி மழை ஒன்றும் இல்லை, சண்டே பரவாயில்ல, கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. ஆயில் நல்லா ஃப்ரை பண்ணதும் இந்த கார்ன் சிப்ஸை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் அதை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காராப்பூந்தி செய்வோம்ல அந்த மோல்டு தான் அது. இப்படி நம்ம எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம், ஆயில் எதுவுமே இல்லாமல். கார்ன் சிப்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போது பசங்களுக்கு கொடுக்கறனால கொஞ்சமாக காரப்பொடி கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவைக்கு அளவுக்கு தேர்ந்தாற் போல் உப்பும் காரப்பொடியும் ஆட் பண்ணி நல்லா குலுக்கி விட்டு எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக வத்தல் பொடியும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். சூப்பராக இந்த மழை டைமுக்கு எதமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. காரம் சாரமாக காஃபியும் ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் மழைக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் மழை எப்படி இருந்துச்சு உங்கள் ஊர்லெல்லாம் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.